வந்து I call upon Missus Latha. She is a founder of hap Avadi Happiness Women Welfare. So அந்த பேர்லேயே பார்த்தாலே தெரியும், ஹாப்பினஸ் விமன் வெல்ஃபேர். ஸோ விமென்ஸ்க்காக நிறைய விஷயங்கள் அவங்க செஞ்சுருக்காங்க. She is also president in Exo ExNoRa International Foundation and Directorate and Secretariat of Tamil Nadu Wetland Missions. So ladies எல்லாரும் பைக் ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம், பைலட் ஓட்டுறோம். பட் மேடம் பார்த்தீங்கன்னா ஜேசிபியே ஓட்டுற அந்த எக்ஸ்கவேட்டர் ஆப்ரேட்டராகவும் இருக்காங்க. So I like to give a very good applause. So ladies அந்த அளவுக்கு இப்போ இன்னைக்கு இன்னை இன்னைய ஜென்ரேஷனில் எல்லாத்தையும் ஓட்டுறாங்க. ஸோ அது ஒரு ஜேசிபியே சேர்த்து அதோட பெரிய ஒரு விஷயத்தை ஓட்டுற ஒரு லேடியை இன்னைக்கு நான் இன்வைட் பண்ணுறதுல I I give a very immense pleasure in this. Thank you madam. The dais is yours.
வணக்கம், வாழ்க வளமுடன். மாலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. என்னோட பேர் லதா. லதானா கிளவுட் கேர்ள்னு சொல்லுவாங்க. சும்மா நீர்நிலையில் கொண்டு வந்து விடலை இரையாற்றல். என்னை வந்து அந்த நீருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. இந்த பேர் எனக்கு கிடச்சிருக்குது. அதுக்குள்ள ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஜலரக்ஷனாவுக்கு ரொம்ப நன்றி என்னை இங்கே அழைச்சதுக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருக்குங்களா ஐயா? ரெண்டு மாதத்துக்கு பிறகு இப்போ தான் நான் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன். ஸோ ஆனாலும் என்னோட சேவையை நிறுத்தலை, அந்த சேவையை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். இருபது வருஷத்துக்கு மேலே இந்த பெ சமூக பணியை செஞ்சிட்ருக்கேன். பெண்கள் முன்னேற்றத்துக்காகவும் குழந்தைகள் பாதுகாப்புக்காகவும் என்னோட சேவைகளை வந்து தொடர்ந்து இருபது வருஷத்துக்கு மேலே கொண்டு போயிட்டு இருந்தப்போ, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தண்ணீர் நீருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜலம் இல்லைன்னா நம்ம லட்சணமே போயிடும். ஸோ நமக்கு உடம்புக்கே ஜலம் தேவைப்படும் போது இந்த உலகத்தில் ஜலம்ன்றது எவ்வளோ ஒரு முக்கியத்துவமானது. இந்த கிராம சேவை திட்டம் இறையருள்னால எனக்கு கிராம சேவை திட்டம் கிடச்சிது. நாலு செவத்துக்குள்ளே வாழ்ந்து நாலு செவத்துக்குள்ளே இந்த உலகத்தை விட்டு போயிடுவோமான்ற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்த நான் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லுமே என்னால் போக முடியுதுன்ற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாகவும் இந்த நீர்நிலைக்காகவும் ஒரு கிராமத்துக்குள்ளே போயிட்டேன்னா சும்மாலாம் வரமாட்டேன். ஒரு கிராமத்துக்குள்ளே போனேன்னா எனக்கு வந்து ஆழியார்லேருந்து வேதாத்ரி மகரிஷி ஐயாவோட அந்த அமைப்பு உலக சமுதாய சேவா சங்கத்து மூலயமா அந்த கிராம சேவை திட்டம் கிடச்சிது. நீங்கள் வந்து போகணுமாம்மா, உங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அங்கே இருக்கிற மக்களுக்கும் உங்கள் கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னாங்க. மாதம் வந்து எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு ஆறு வில்லேஜ் கொடுப்பாங்க. அஞ்சு மாதம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வில்லேஜ் போவோம். ஒரு நாளைக்கு ஒரு வில்லேஜ், ஒரு நாளைக்கு ஒரு அரசு பள்ளியில் கிளாஸ் எடுக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு எடுக்கும் போது கேட்பேன், தண்ணி எங்கேருந்துப்பா வருது? முதல் கேள்வி கேட்பேன், தண்ணி எங்கேருந்துப்பா வருது? அவன் என்ன சொல்லுவான்னா, குழாயை திறந்தா வருதுன்னு தான் சொல்லுவான். கிராமத்தில் இருக்கிறவங்க கூட அதான் சொல்லுவாங்க. என்னடா தம்பி ஏரி குளம்லாம் அது குப்பையாக கிடக்குதுமா அப்படின்வாங்க.
என்னடா அந்த குப்பையை எப்படிடா இது பண்ணுறது அப்படின்னா, அது எப்படி என்ன பண்ணுறதுனே தெரியலையே, அவங்கெல்லாம் போடுறாங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அவங்களுக்கு அந்த அவேர்னஸை கொடுப்போம். அப்போ தண்ணியோட முக்கியத்துவத்துக்கு ஒரு கிராமத்துக்கு போனோன்னா ஒரு பள்ளி மாணவர்கள்ட்ட டிராயிங் காம்படிஷன், டிராயிங்னா தே அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அப்போது பள்ளி மாணவனுக்கு எப்படி கொண்டு போகணும், நான் எப்படி கொண்டு போயிட்டுருக்கேன், my own experience தான் நான் இங்கே சொல்கிறேன். அங்கே போனவுடனே டிராயிங் காம்படிஷன் வைப்போம். நீர் நீரோட முக்கியத்துவத்தை அவங்கவுங்க வரைஞ்சி கொண்டு வாங்க அப்படின்னு அழகாக வரைஞ்சி கொண்டு வருவாங்க. என்ன ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்கும் தெரியுமா? அப்போ தான் வரும். அப்துல் கலாம் வடிவில் சயின்டிஸ்ட் எல்லாம் பொங்கி வழிவாங்க. அதன் பிறகு நீர்நிலை, ஒரு நீர்நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவர் மூலயமா சின்ன லெவலில் நான் சொல்கிறேன், ப்ராஜெக்டுன்றது வேறு விஷயம். ஒரு சின்ன லெவலில் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் எப்படிம்மா நம்ம போய் அந்த நீர்நிலையை காப்பாற்ற முடியும்? ஒரு பஞ்சாயத்து தலைவர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை நம்ம நம்மளும் கேட்கலாம், தப்பு இல்லை. நமக்கு தெரிஞ்ச பஞ்சாயத்தாக இருந்ததுன்னா, நம்ம பிறந்த ஊராக இருக்கலாம், இல்லை நம்ம வளர்ந்த ஊருக்கு பக்கத்து ஊராக இருக்கலாம். அங்கே ஒரு குளம் வந்து ரொம்ப மாசடைஞ்சு காணப்படுது அப்படின்னா அதை எப்படி நம்ம அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணுறது அப்படின்னா, ஒன்று அவங்க நம்மக்கிட்ட கேட்பாங்க, இதை எங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு. நம்ம அதை ப்ராஜெக்டாக போனோம்னா லேட் ஆகும், ஒரு விஷயம், பணம் அதிகமாக செலவாகும். சின்ன குளம் தான், சின்ன குளம்ன்னும் போது கம்பெனி சிஎஸ்ஆரும் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, பஞ்சாயத்தில் கொஞ்சம் பணம் வச்சுருப்பாங்க. கேட்பேன், பஞ்சாயத்தில் பணம் இருக்கா, ஏதாவது இந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பணத்தில் எப்படி இதை தூர் வாடுறது அப்படின்ட்டு. முழுக்க முழுக்க பெண்கள் போட்டு ஓட்டுறதுலேருந்து அம்மா சொன்ன மாதிரி ஜேசிபின்னு சொல்லக்கூடாது, அதை வந்து பேக்ஹோ அப்படின்னு சொல்லணும், பொக்லைன் சொல்லக்கூடாது, அதை வந்து எக்ஸ்கவேட்டர்னு சொல்லணும். இந்த மாதிரி எல்லாமே பெண்களை வச்சு, பெண்களோட ஆப்ரேட்டரிங் சிஸ்டத்தை வச்சு ஒவ்வொரு குளத்தையும் நாங்கள் சின்ன சின்ன கிராமத்தில் போய் சுத்தப்படுத்திட்டு இருக்கோம். பெண்கள் வந்து இந்த மேடை கிடைக்கிறதே பெரிய விஷயங்க. பெண்கள் எல்லா இடத்துலையும் ஒதுக்க தான் படுவோம். சமூக சேவை பண்ணால் இன்னும் அதிகமாக எவ்வளோ விஷயங்கள். ஒரு ஒரு சின்ன வயசுலேருந்து வளர்கிறதுக்கே கஷ்டப்பட்டு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். ஏன்னா அப்பா இல்லை, அப்பா இல்லாத போது நான் அம்மா, ரெண்டு பேரும் பெண்கள். எப்படி இந்த சமுதாயத்தில் மீண்டு வர முடியும் வர முடியும் நான் எதிர்நீச்சல் போட்டு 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 ஒவ்வொரு ச வேதனைகளையும் துக்கத்தையும் தாண்டி ஒரு சாதனை படைக்கணும். நம்மள ம மற்றவங்கள சாதனை படைக்க வைக்கணுன்றது தான் என்னோட முக்கியத்துவம். அப்படி தான் நான் ஒவ்வொரு பெண்களையும் தன்னோட சொந்த காலில் நிற்க வைக்கணும்னு இன்னிய வரைக்கும் என்னோட மொபைலில் ரெஸ்யூம்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கும். வேலைவாய்ப்பு, கண்ணீர் கதை, ஊனமுற்றவங்க, படிப்பு இல்லை, இப்படி தான்.
அப்படியும் ஜலரக்ஷனா இதில் இந்த ஜலத்து மூலயமா போகும்போதும் நமக்கு இந்த மாதிரி இருக்கிற கருணை, ஜீவகாருண்ய ஒழுக்கங்களும் நம்மளை வந்து புஷ் பண்ண தான் செய்யுது. ஒரு கிராமம்னு உள்ளே நுழைஞ்சிட்டா கல்வியிலேருந்து பெண்கள் முன்னேற்றத்துலேருந்து ஐயா சொன்னார், கிணறு இருக்கான்னு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தார். நான் உள்ளே போனால், ஒரு கிராமத்துள்ளே போனேன்னா எங்கே குளம் இருக்குது ஏரி இருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு அப்புறம் தான் நான் சேவையிலே தொடுவேன் நான். அது எந்த மாதிரி நிலமையில இருக்குது. ஒரு ஊருக்குள்ளே போகும்போது அந்த ரோடு இருக்குது பாருங்கள், அந்த ரோ சாலையை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த ரோடு வந்து நல்லா வைடனிங்காக நல்ல இடமா இருந்ததுன்னா அந்த ஊர் ஒற்றுமையே அதில் தெரிஞ்சிடும். ரொம்ப குறுகலாக இருக்குது, வீடு வாசல் கூட விட்டு வைக்க மாட்டாங்க, ரோடு வரைக்கும் வந்து வந்து இருக்கும். வீடு எங்கேயோ இருக்கும், ஆனால் வாசல் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள்கிட்டையும் நம்ம போய் விழிப்புணர்வு கொடுத்து அது ரொம்ப டஃப்பாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி பஞ்சாயத்துலேருந்து இருக்கிற பணத்தை வச்சும் நம்ம எளிய முறையில் குளத்தை மீட்டு எடுக்கலாம், ப்ராஜெக்ட்ஸ் மூலயமாவும் குளத்தை மீட்டு எடுக்கலாம். நிறைய கம்பெனிஸ் ரெடி நமக்காக என்ன சொல்கிறது, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் யார்கிட்ட கொடுக்கறதுன்னு சில கம்பெனிக்கு தெரியல. நம்ம வந்து சில அமைப்புகள் இருக்காங்க, யார்கிட்ட போய் கேட்கணுன்றதும் தெரியலை. ஸோ அது வந்து கலெக்டர் ஆஃபீஸ் மூலயமா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் கலெக்டரை போய் மீட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இந்த ஏரியாவில் பண்ணலான்னு நினைக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் they will support us. நம்ம அவங்க அவங்களும் அவங்க மூலயமா நமக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு பக்கத்தில் இருக்கிற கம்பெனிஸ் கிட்ட அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி எக்ஸ்னோரான்ற அமைப்பு, மற்ற இஎஃப்ஐ அமைப்பு, அதுக்கப்புறம் நிறைய என்ஜிஓஸ் இருக்காங்க இங்கே நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி என்ஜிஓஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. வண்டி எல்லாமே, அதான் ஐயா சொன்னாங்க, வண்டி ஒன்று வாங்குங்க, வண்டி ஒன்று சொந்தமாக இருந்ததுன்னா நம்ம நீர்நிலைகளை சீக்கிரமாக ஏற்படுத்திகிட்டே போயிட்டுருக்கலாம். நிறைய இடத்துல நிறைய அமைப்புகள் செஞ்சிட்ருக்காங்க. ஆனாலும் நம்ம பங்கு, நம்ம அவங்கவுங்களோட ஊர் பக்கத்தில் இருக்கிறத நீர்நிலைகளை காப்பாற்றணும். நாலாயிரத்து ஐநூறு நீர்நிலை எங்கே போச்சுன்னே தெரிலங்க சென்னையில். நாலாயிரத்து ஐநூறு நீர்நிலை இப்போ இருக்குமானே தெரியல. எங்கள் வீட்டில் நானூற்றி ஐம்பது கூட எடுத்து பார்க்க முடியாத நிலமையில ஏரிகள் எல்லாம் ஏரியாவாக மாறிட்டு விட்டதுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டும் ஏரி மேலே தான் இருக்குது. ஆனால் தண்ணி வந்துருச்சு தண்ணி வந்துருச்சுன்னு ஐயா சொன்னார், கரெக்டான பாயிண்ட் சொன்னார். அந்த தண்ணி வந்து இருக்குது அங்கே, அந்த பூமி தண்ணி தான் மழை பெஞ்சு அது மேலே நிற்கிது. அது யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. எங்கேயோ ஒரு ஏரி திறந்து விட்டதுனால தான் இங்கே தண்ணி வந்துருச்சு அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்களே தவிர அந்த கிணறு கிணறுன்ற அந்த கான்செப்டே இல்லைங்க ஐயா. இப்போ ஏரி, குளம், குட்டை, குண்டு, அந்த தாங்கல், ஏகப்பட்டது. நான் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அழகான பெயர்கள்லாம் இருக்குது இந்த நீர்நிலைக்கு. ஸோ அந்த பேருன்றதே யாருக்குமே இப்போ அப்படியே அழிஞ்சிட்டே வருது இந்த பேர். இதையும் வந்து கொண்டு போகணுன்ற முறையில் இந்த பெயர்களும் நான் வந்து ஸ்கூலில் போய், கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் நான் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். இப்போ ஒரு குளம் எடுத்தோம்னா பஞ்சாயத்து தலைவர் மூலயமா போகிறோம். பஞ்சாயத்து தலைவர்கிட்ட லெட்ரு வாங்கிக்கணும். எங்கள் அமைப்புக்கு, நம்ம அமைப்புக்கு அவங்க ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அந்த லெட்டரை வச்சுட்டு நம்ம போய் மற்ற ஆஃபீஸருங்களை சந்தித்து பண்ணலாம். அப்படி போய் பண்ணும்போது பெண்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்கள ஈடுபடுத்தணும். பெண்கள்னால் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்காங்க, அவங்கள கொண்டு வரணும் அதில். அப்போ தான் சக்ஸஸ் ஆகும். அந்த மக்கள் எப்பவுமே வந்து என்ஜிஓஸோட கான்செப்ட் நாங்கள் வந்து எப்படி நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, மக்களோட பங்களிப்பு இல்லாமல் எந்த ஒரு காரியமும் சாத்தியமடையாது. அதனால் மக்கள் அதில் பங்கு பெற வைக்கணும் அப்படின்னா அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கிற பெண்கள் அனை அனைவரையும் கூப்பிட்டு அங்கே மரம் நடுறது, தூய்மை பண்ணிவிட்டு மரம் நட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த பாதுகாப்புக்கான விழிப்புணர்வு கொடுக்குறோம். அதே போல் மாணவர்களை வச்சு ஒரு விழிப்புணர்வு நடக்கும். இதை வந்து தூய்மை பண்ணும்போதே இந்த வேலையெல்லாம் நான் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸ்கூல் பிள்ளைங்களை வச்சு ஒரு ஈவெண்ட்டு, நூறு நாள் வேலை திட்டத்தை வச்சு ஒரு ஈவெண்ட்டு, அதுக்கப்புறம் பொதுமக்களையும் சேர்த்து ஒரு ஈவெண்ட்டு. இந்த இந்த மூ இது எல்லாரையும் ஒருங்கிணைச்சு பண்ணும்போது தான் அது சக்ஸஸ் ஆகும். இது வந்து ரொம்ப எளிமையான முறையிலே பண்ணலாம். போட் அங்கே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கேட்டார், உனக்கு என்ன வேணும்னாரு. எனக்கு எந்த வேறு எந்த ஆபரணங்களும் வேணாம், எனக்கு ரெண்டு போட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த போட்டை வச்சு தான் இப்போ ஏரி குளங்கள் எல்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் தூய்மை பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள். ஸோ இது இலவசமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அது எதுவுமே கா கவர்மெண்ட்டில் காசு இல்லை, எதுவுமே இல்லைன்னும் போது ஏரியை காப்பாற்றணும்னு இங்கே இருக்கிற ஜீவனுங்க துடிக்கிறாங்க. அங்கே அந்த நீர்நிலையை சுற்றியும் வந்து ஜீவனுங்க இருக்கிறனால தாங்க அந்த குளம் வந்து உயிர் பெற்று வருது. அங்கே ஒரு எப்படியாவது ஒரு பத்து பேராவது இருப்பாங்க. அந்த நீர் ஏரி காத்த ராமர்கள் மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அங்கே ஏரிக்காக ஒரு குரூப் இருப்பாங்க. அந்த குரூப்போட சப்போர்ட் இருக்கிறனால தான் அது தப்பிக்குது. இல்லைன்னா அது கண்டிப்பாக ஃப்ளாட் போட்டுருவாங்க. அதனால தான் வந்து இந்த ஒரு மெத்தட் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அந்த பஞ்சாயத்து தலைவர் மூலயமா ரெக்வஸ்ட் வாங்கி லெட்ரு இல்லாமல் ஒர்க் பண்ணவே கூடாது. எந்த ஒரு இடத்துலையுமே லெட்ரு இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடாது. நம்ம போய் கலெக்டரை மீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து பிடி கிட்ட மீட் பண்ணி, பிடினா ப்ராஜெக்ட் டைரக்டர், அவர்கிட்ட மீட் பண்ணிவிட்டு அடுத்தது தான் மற்ற லெவலில் நீங்கள் போனால் தான் சீக்கிரமாக வேலை முடியும். ஸோ இது சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட் மூலயமாவும் பண்ணுறதுக்கான எல்லா இதில் எத்தனை அமைப்பு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிறவங்க உங்கள் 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 பக்கத்தில் இருக்கிற ஏ- ஏரி குளம் குளம் காப்பாற்றப்படணும் ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும்.
ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் இருக்கு இல்லைங்களா? அந்த கிராமத்துக்குள்ளே இருக்கிற தண்ணியை காப்பாற்றிட்டாலே அங்கே இருக்கிற மக்கள் அதை பயன்படுத்துவாங்க. ஆளே இல்லாத இடத்துல போய் பண்ணுறதுக்கும் ஆள் இருக்கிற இடத்துல பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ நான் சின்ன சின்னது இந்த மாதிரி ஆள் இருக்கிற இடத்துல பண்ணுறேன். இது வந்து ஃப்யூச்சரில் ஒரு பிளான் வச்சுருக்கிறேன். அது வந்து சக்ஸஸ் ஆன உடனே அந்த அதை வந்து நான் வெளியில் சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன் நான். ஸோ எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காகவும் இங்கே என்னை அழைத்ததுக்காகவும் அம்மா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளும் ரொம்ப மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன். வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணுமாம்மா? இது வந்து ட்ரைனிங் வந்து கொமாட்சோ கம்பெனியில் இலவசமாக கொடுக்குறாங்கம்மா. எக்ஸ்கவேட்டர் ட்ரைனிங் எல்லா பெண்களுக்குமே, அதாவது பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கிற பெண்களுக்கு இலவசமாக பதினைந்து நாட்கள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது ஆண்களுக்கு ஒரு பேட்ச்சு, பெண்களுக்கு ஒரு பேட்ச்சு, அதுக்கப்புறம் திருநங்கைகளுக்காகவும் ஒரு பேட்ச் கொடுக்குறாங்க. ஸோ யார் வேணும்னாலும் சொல்லுங்கள். இது வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம வந்து நம்ம அமைப்பு மூலயமா, எக்ஸ்னோரா மூலயமா தான் நமக்கு அது தெரிஞ்சது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆப்ரேட்டர் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு நூறு ஆண்கள் தயார்படுத்தி வச்சுருக்கிறோம். இதெல்லாம் வந்து பசங்க கற்றுக்குறாங்க. அதில் யாராவது கொஞ்சம் பேர் வந்து இந்த வாட்டர் பாடிக்காக இறங்கி ஒர்க் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இது வந்து கற்றுக்கணுன்னு உங்கள் அருகாமையில் இருக்கிற வில்லேஜ் பசங்களுக்கும் சரி, சும்மா தான் இருப்பானுங்க எல்லாம். பைக் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் போய் அங்கே கார்னரில் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு பேசிட்டு தான் வருவாங்க. அதே பசங்க கிட்ட சொல்லுங்கள், பதினஞ்சு நாள் உங்களுக்கு ராஜ வாழ்க்கை வாழலாம். நல்ல ஏசி ரூமில் கிளாஸு, நல்லா ஃபுல்லாக கவனிப்போட சாப்பாடு, மூணு வேளை சாப்பாடு கொடுப்பாங்க. ப்ளஸ் இந்த கிளா ட்ரைனிங்கும் நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுங்க. இது வந்து இங்கே தான் நம்ம நினைக்கிறோம், ஃபாரினில் இதுக்கு பயங்கர ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஃபாரின்றது இல்லை, உலகன்றது நம்ம உலகம்தான். இப்போ அப்ராட் போகிறதுலாம் எல்லாருக்குமே சகஜமாயிடுது. அங்கேயும் நீர்நிலைகளை காப்பாற்றக்கூடியதுக்காக இந்த எக்ஸ்கவேட்டர்ஸ் எல்லாம் வந்து நிறையா தேவைப்படுது, ஆப்ரேட்டர்ஸ் தேவைப்படுது அப்படின்னு இப்போ வேலை வாய்ப்புகள் நிறைய எடுத்துக்கிறாங்க. என்கிட்ட இங்கே ஒரு பையன் இருந்தான், கற்றுக்கோடா கற்றுக்கோடான்னு கற்றுக்கல. அங்கே போயிட்டு அம்மா நீங்கள் சொன்னதை நான் மிஸ் பண்ணிட்டேம்மா, இங்கே எங்களுக்கு ஆப்ரேட்டர்ஸ் தேவைப்படுதுன்னு ஹை சேலரியில் கேட்குறாங்கம்மா, நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நீர்நிலைகளை காப்பாற்றணும், சின்ன சின்னது காப்பாற்றுறதுக்கு ஒரு டீமாக செயல்படணும். பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு டீம் தனியாக செயல்பட்டாங்கன்னா ஈஸியாக நம்ம சீக்கிரமாக நிறையா நீர்நிலைகளை காப்பாற்றலாம். இப்போ நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் தான் இருக்கிறோம். ஸோ அதனால் யாருமே யோசி யோசித்து கொஞ்சம் சி நிதானத்தோட சீக்கிரமாக போகணும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கிட்டேயுமே சொல்ல, மனுஷனாக வாழறதுக்கான நம்ம நாலு இது நமக்குள்ளே இருக்கணும். இருக்கும் கண்டிப்பாக இது நாலு இருக்கும். அதில் லாக் ஆகாமல் இருந்துட்டோம்னா ஈஸியாக ஜெயிச்சு வந்துடலாம். இது வந்து ஆஸ் எ ஹியூமன் பீயிங்காக சொல்கிறது. இன்பம் பேரின்பம், துன்பம் அமைதி. ஆனால் அந்த அமைதியை மட்டும் யாருமே பார்க்கறதே இல்லை. துன்பத்திலே இல்லை, எனக்கு துன்பம் எனக்கு துன்பம் துன்பத்திலே லாக் ஆயிடுறாங்க. ஆனால் இன்பமும் பேரின்பமும் வந்தால் பிடிக்கவே முடியல. ஆனால் அமைதியை கடைபிடிச்சோம்னா எல்லாரும் ஒற்றுமையோட செயல்படுறதுக்கான துடுப்பு அதுதான். அதுக்காக தான் இந்த வார்த்தையை இங்கே யூஸ் பண்ணுறேன். அமைதியை கடைபிடிச்சு தான் நானும் நிறைய இடத்துல போயிட்டுருக்கேன். ஏன்னா ஏகப்பட்ட கேள்வி கேட்பாங்கங்க, நீ ஏன் சமூக சேவை செய்கிற, உனக்கு வேலை இல்லையா வீட்டில், நீ வந்து பொம்பளை தானே வீட்டில் இருக்க முடியாதா, ஏகப்பட்ட கேள்வி வரும். நம்ம கூடவே இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, ஒதுக்குவாங்க. எங்கேயும் கூப்பிட்டு நம்ம வந்து நிற்கணும்னு அவசியம் கிடையாது. ஃபோட்டோ எடுத்து போகணும். இருபது வருஷமாக நான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன், என் சர்வீஸில் நான் ஜெயிச்சு தான் நிற்கிறேன். எனக்கு வரலாறுல நான் இடம் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் செய்யறது இந்த பூமிக்கு வானத்துக்கு தெரிஞ்சால் போதும்னு தான் நான் செஞ்சுட்டு போயிட்டுருக்கிறேன். எந்த ஒரு ஃபோட்டோ எல்லா ஹிஸ்ட்ரியும் அழிஞ்சு போயிடும். அது ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். அது என்றைக்கா இருந்தாலுமே. எத்தனை தலைமுறைக்குங்க சொல்வீங்க இவங்க இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க. ஆமாம், இருந்தாங்க. இருந்த கிணறையே பசங்களால் சொல்ல முடியல. குடிக்கிறதுக்கு தண்ணி எங்கேருந்து கிடைக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இதில் வரலாறுலாம் நான் இருந்தேன் நான் இருந்தேங்க, என்னோட வரலாறு அவங்க பேசணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஆரோக்கியமாக வாழணும். ஆரோக்கியமாக வாழணும்னா ஆரோக்கியமான இயற்கை உணவுகளும் இந்த மாதிரி இயற்கை தந்த உணவுகளையும் நம்ம காப்பாற்றுறதுக்கான தகுதி நமக்கு அதிகமாக இருக்குது. அதை செயல்படுத்தினா போதும். எங்கெங்கேயோ போயிட்டு ஃபாரின் ப்ராடக்ட்ஸுக்கு தான் மக்கள் வந்து கூட்டமாக அலைவாங்க. நான் ஒன்றே ஒன்று சின்னதாக சொல்கிறேங்க, ஒன்றுமே இல்லைங்க. ஒரே ஒரு நாள் கேஎஃப்சியோட வருமானம் கண்டிப்பாக ஒரு நாலு குலத்தை காப்பாற்றும். நாலு குலத்தை காப்பாற்றும். அதே அவங்களுக்கு அந்த குழந்தைங்க சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்கு அது ஹெல்த்துனால நிறைய இஷ்யூஸ் தான் வருது. அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த அந்த வருமானங்க எவ்வளவோ நல்ல ஒரு நல்ல நல்ல சிந்தனைகள், நல்ல நல்ல செயல். கீரை யாரும் வாங்குறது இல்லைங்க. கீரை கொட்டி கிடக்குதுங்க அப்படியே. அது விற்க வந்த அம்மாவும் கடைசியில் ஒரு இலையெல்லாம் உதிர்த்து அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் கேஎஃப்சி பார்த்தீங்கன்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம் அங்கே நிற்கிது. இப்போ நிறைய பிராண்ட் இருக்குது, மெக்டொனால்ட் அப்படின்ட்டு. எனக்கு இந்த ரெண்டு தான் தெரியும். அதை அதை பற்றி அதிகமாக ஆராய்ச்சி பண்ணுறது இல்லை. ஏன்னா நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இயற்கையை காப்பாற்ற வேண்டியது, இயற்கை உணவுகளையும் இயற்கை இயற்கை தந்த வரங்களையும் மரங்களையும் காப்பாற்றி மழை பெறுவோம், வளமோடு இருப்போம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.